கற்பூர நாயகியே கனகவல்லே காளி மகமாயி கருமாரியம்மா.
கற்பூர்
இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எல்லாரும் விளக்கு பூஜை இந்த விளக்கு பூஜை இந்த பாட்டு படிச்சிருப்பாங்க, அப்படிதானே?
எல்லாருக்கும் தெரியும். ஆமா அம்மா,
அதனால சும்மா ஜோரா கைத்தட்டி பாடுங்க.
எல்லாரும் கைத்தட்டி பாருங்க.
கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகி கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா.
கற்பூர
நாயகிய கனகவல்லி. அப்படியே பாப்பா பாடுறா பாருங்க.
காளி மகமாரி கருமாரி அம்மா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, தெய்வ யானையம்மா.
பூவிருந்த வள்ளி
கற்பூர நாயகிய கனகவல்லி
காளி மகமாரி கருமாரி அம்மா.
விற்கோள வேதவழி விஷாலாட்சி, விற்கோள வேதவழி விஷாலாட்சி, விழிக்கோள மாமதுரை மீனாட்சி. விற்கோள வேதவழி விஷாலாட்சி, விழிக்கோள மாமதுரை மீனாட்சி. சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ வைப்பாய் எம்மை நீயே, சுடராக வாழ வைப்பாய் எம்மை நீயே. பூர நாயகி கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, சிவகாமி அம்மா, பிறந்த வள்ளி தெய்வ யானை ஆ கற்பூர நாயகியே.
பொற்கோவில் கொண்ட கோவிலிருந்த வள்ளி தெய்வயானை அம்மா. கனகவல்லி காளி மகமாரி கருமாரி.